அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு தினமும் பலவிதமான பொருட்களால் அபிஷேகம் நடத்தப்படுவது வழக்கமாகுங்க. ஆனால் சிவபெருமானின் நடராஜர் திருமேனிக்கு வருஷத்துக்கு ஆறு முறை மட்டுமே அபிஷேகமானது நடத்தப்படுது. அப்படி மார்கழி மாசத்துல சிறப்பு அபிஷேகம் நடத்தப்படும் உற்சவம் ஆருத்ரா தரிசனமாக கொண்டாடப்படுதுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உத்தரகோஷ மங்கையில் எப்பொழுது ஆருத்ரா தரிசனம் நடைபெறும் என்பதை பற்றிய தகவல்களை தாங்க இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனுமே உங்களை வந்து சென்றடையும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, சுய ஜாதகத்தை பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. உலகத்தில் முதல் சிவன் கோவில் என்று உலகத்திலேயே மிகப்பெரிய மரகத நடராஜர் இருக்க கோவில் என்ற சிறப்பு பெற்றது திரு உத்தரகோச மங்கை திருத்தலமாகுங்க. இங்கு அமைந்திருக்கக்கூடிய மங்களநாதர் திருக்கோவிலாகுங்க. இந்த கோவிலில் மிக சிறப்பாக நடைபெறக்கூடிய உற்சவங்களை மார்கழி மாசத்துல நடைபெறக்கூடிய ஆருத்ரா தரிசனமும் மிக முக்கியமான ஒன்றாக சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே வருஷத்துல எல்லா நாட்களிலுமே சந்தன காப்பு இடப்பட்டு காட்சி தரக்கூடிய நடராஜ பெருமான ஆருத்ரா தரிசனம் அன்று மட்டுமே மரகத திருமேனியாக தரிசனம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மார்கழி மாசத்துல வரக்கூடிய சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை நட்சத்திரம் நாளில் நடராஜ பெருமானுக்கு நடத்தக்கூடிய சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுக்கு ஆருத்ரா தரிசனம் என்று பெயராகுமாங்க. மேலுமே வருஷத்துல ஆறு முறை மட்டுமே நடராஜருக்கு திருமஞ்சனம் நடத்தப்படுதுங்க. அதுல மிக முக்கியமான திருநாள் தாங்க இந்த ஆருத்ரா தரிசன திருநாளாகும். இந்த ஆருத்ரா தரிசனம் அனைத்து சிவன் கோவில்களிலுமே ரொம்ப விசேஷமாக நடத்தப்படும் அப்படின்னாலும் கூட உத்தரகோஷ மங்கையில் நடத்தக்கூடிய ஆருத்ரா தரிசனம் ரொம்பவே விசேஷமானதாகுங்க. இந்த நாளில் மரகத நடராஜரை தரிசிக்க நிறைய பக்தர்கள் இங்கு வருவது வழக்கமாகுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆருத்ரா தரிசனம் ஜனவரி மூணாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு நடைபெற இருக்குதுங்க. இதற்காக ஜனவரி இரண்டாம் தேதி காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள்ளான மரகத நடராஜருக்கு சந்தனம் கலைக்கப்பட்டு மரகத திருமேனியாக காட்சி அளிப்பார் அப்படின்னும் சொல்லப்படுது. அதற்கு பிறகு அன்றைய நாள் நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் ஜனவரி மூணாம் தேதி அதிகாலை இரண்டு மணி வரை நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்படுதுங்க. அதற்கு பிறகு மீண்டும் சந்தன காப்பு சாற்றப்பட்டு ஜனவரி மூணாம் தேதி அன்னைக்கு அதிகாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள் தீப ஆராதனையானது நடைபெற இருக்குது. அதற்கு பிறகு ஜனவரி மூணாம் தேதி இரவு வரை சந்தனம் சாத்தப்பட்ட திருமேனியுடன் நடராஜ பெருமாள் காட்சி அளிப்பார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஆருத்ரா தரிசன நாளில் சிவபெருமானுக்கு திருவாதிரை களி படைத்து வழிபடுவது ரொம்பவே விசேஷமானதாகுங்க.
சேந்தனார் என்ற சிவனடியார் விறகுகளை வெட்டி விற்று அதில் கிடைத்த பணத்தை வைத்து தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவு அளித்த பிறகுதாங்க சாப்பிடுவதை வழக்கமாகவே வச்சிருந்தாராம். ஒரு நாள் பெய்த மழையால் விறகுகள் அனைத்துமே நனைந்து விட்டதால் தன்னிடம் இருக்கக்கூடிய அரிசி வெல்லத்தை வைத்து களி சமைத்து சிவனடியாரின் வருகைக்காக காத்திருந்தாராம். வெகு நேரமாகியும் யாரும் வராததால் வருத்தத்திலிருந்த அவருடைய மனவேதனையை போக்குவதற்காகவும் அவருக்கு அருள் புரிவதற்காகவும் சிவபெருமான் தானே சிவனடியாராக வந்து சேந்தனாரின் வீட்டில் களி சாப்பிட்டு விட்டு மறுவேளைக்கு எடுத்து சென்றதாகவும் சொல்லப்படுதுங்க. அடுத்த நாள் அந்த ஊர் கோவிலில் இருந்த நடராஜரின் முன்னாடி களி சிதறல்கள் கிடப்பதை பார்த்த அர்ச்சகர் அதிர்ச்சி அடைந்த போது தானே சேந்தனாரின் வீட்டில் களி உண்டதாக ஒரு அது ஆச்சாரிய குரல் ஒலித்ததாகவும் சொல்லப்படுது. பக்தனுக்கு அருள் செய்ய ஈசன் வந்த இந்த நாளை சிறப்பிக்கும் விதமாக வருஷ வருஷம் இந்த நாளில் ஆருத்ரா தரிசன விழாவானது நடத்தப்பட்டு சிவனுக்கு களி படைத்து வழிபடுவது வழக்கமாகுங்க. மார்கழி மாதம் அப்படின்னாலே பெருமாள் வழிபாட்டிற்குரிய மாதமாகுங்க. ஆனால் இது சிவன் வழிபாட்டிற்கு ரொம்பவே ஏற்ற மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே மார்கழி மாதத்தில் பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி விழா கொண்டாடுவதை போல சிவபெருமானுக்கும் ஆருத்ர தரிசன விழாவானது நடத்தப்படுவது வழக்கமாகுங்க. சிவன் கோவிலில் நடக்கூடிய மிக முக்கியமான உற்சவங்களில் இந்த ஆருத்ரா தரிசனமும் ஒன்றாக சொல்லப்படுதுங்க. ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளாக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம் திருவாதிரையாகுங்க. மற்ற தெய்வங்கள் அனைத்திற்கும் ஜெயந்தி விழா கொண்டாடினாலும் சிவபெருமானுக்கு அப்படி கொண்டாடுவது இல்லைங்க. பிறப்பும் இறப்பும் இல்லாது என்று சொல்லக்கூடிய ஈசனுக்கு திருவாதிரை நட்சத்திரத்திற்காக என்ன தொடர்பு, ஆருத்ரா தரிசனம் எதற்காக நடத்தப்படுது, சிவன் கோவில்கள் அதுலேயும் குறிப்பாக நடராஜருக்கு உரியதாக இது சொல்லப்படுவது ஏன் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் திரு என சிறப்பித்து சொல்லக்கூடியது சிவபெருமானுக்குரிய திருவாதிரையாகுங்க. மற்றொன்று பெருமாளுக்குரிய திருவோணம் ஆகிய இரண்டும் தாங்க. தமிழ் மொழியில திருவாதிரை என்று சொல்லப்படக்கூடிய நட்சத்திரத்திற்குரிய வடமொழியில ஆர்த்ரா என்று பெயராகுமாங்க. மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் எல்லா சிவாலயங்களிலுமே ஆருத்ரா தரிசனமானது சிறப்பாக நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே சேந்தனார் வீட்டுக்கு களி உண்ண நடராஜ பெருமாள் வந்த அந்த தினம் ஒரு மார்கழி மாத திருவாதிரை நாளாகுங்க. இதை உணர்த்தக்கூடிய வகையில் இன்றும் ஆதிரை நாளில் தில்லை நடராஜ பெருமாளுக்கு களி படைப்பது வழக்கமாகுங்க. இதனால தான் சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரை ஆனதுங்க. ஒரு காலத்தில் திரேத யுக என்ற பெண் பார்வதி தேவியின் தீவிர பக்தையாக இருந்திருக்கிறாங்க. திரேத யுகாவுக்கு திருமணம் நடந்த மூன்று நாளிலேயே திரேதயுகாவின் கணவரானவர் இறந்துட்டாருங்க. கலங்கி துடித்த திரேதயுகா பார்வதி தேவியை உன் பக்தையான என்னை இப்படி சோதிக்கலாமா, உன்னை இவ்வளவு காலம் வணங்கி என்ன பயன் என்று கூறி கதறி அழுதிருக்கிறாங்க. அப்போது கைலாயத்தில் சிவன் பக்கத்தில் இருந்த பார்வதி திரேதயுகாவின் அழகுரலை கேட்டு அவர் கணவருக்கு உயிர் பிச்சை அளிக்குமாறு சபதம் செஞ்சிருக்கிறாங்க.
அவளுடைய சபதத்தை கேட்டு அதிர்ந்து போன சிவன் உடனே யமலோகத்தை ஒரு பார்வை பார்த்திருக்கிறாரு. இதை கண்டு பதறிப்போன யமன் திரேத யுகாவின் கணவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்திருக்கிறாரு. அதன் பின்னாடி பார்வதியும் பரமசிவனும் திரேத யுகாவிற்கு அவள் கணவனுக்கும் தரிசன காட்சி கொடுத்து ஆசீர்வாதம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த நிகழ்வு நடந்தது ஒரு மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் தாங்க. இந்த தரிசனத்திற்காக ஆருத்ரா தரிசனம் என்று பெயர் வந்ததாக சொல்லப்படுது. மேலுமே சேந்தனாருக்கு திரேதயுகாவுக்கு நேரில் தோன்றி தரிசனம் தந்த அந்த திருவாதிரை நட்சத்திர நாளையே சிவபெருமானுக்குரிய நட்சத்திரமாக, அதாவது ஆருத்ரா தரிசனமாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. இந்த நாளில் சிவனை மனமுருகி வேண்டினோம் அப்படின்னா நமக்கு சிவ தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே சிவபெருமானுடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. சிவபெருமான் எத்தனையோ திருவிளையாடல்களை நிகழ்த்தி இருந்தாலும் கூட தன்னுடைய பக்தருக்காக தானே மனம் இறங்கி வந்ததும் அருள் செஞ்சதால இந்த திருவாதிரை சிவபெருமானுக்குரிய நாளாக கொண்டாடப்பட்டு வருதுங்க. மார்கழி மாசத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திர நாளன்னைக்கு கடைபிடிக்கக்கூடிய சிவபெருமானுக்குரிய முக்கியமான விரதம் திருவாதிரை விரதமாகுங்க. இது தமிழகம் மட்டுமில்ல, கேரளாவிலையும் அதிகமான பெண்களால் கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய விரதமாகும். இந்த நாளில் சிதம்பரம், திருவாரூர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் உத்திரகோச மங்கையில் இருக்கக்கூடிய நடராஜ பெருமானுக்கு நடத்தப்படக்கூடிய அபிஷேகம் ரொம்பவே புகழ்பெற்றதாகுங்க. சிதம்பரத்தில் ஆருத்ரா தரிசனத்துக்கென்று தேரோட்டமானது நடத்தப்படுவது வழக்கமாகும். மேலுமே திருவாதிரை நாளன்னைக்கு களி செய்து சிவபெருமானுக்கு படைக்கக்கூடிய வழக்கம் இன்றளவுமே கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. திருவாதிரை விழா பத்து நாட்கள் உற்சவமாக சிதம்பரத்தில் நடத்தப்படுது. உத்திரகோஷ மங்கையில் மரகத நடராஜர் சிலை மீது இருக்கக்கூடிய சந்தனக்காப்பு கலைக்கப்பட்டு சிறப்பு அபிஷேகங்களானது நடத்தப்படுதுங்க. இந்த நாளில் மட்டுமே நடராஜ பெருமானின் மரகத திருமேனியை தரிசனம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. வருஷத்துல மற்ற அனைத்து நாட்களிலுமே இந்த சிலை சந்தன காப்பால மூடப்பட்டிருக்குமாங்க. சிவபெருமான் அபிஷேக பிரியர் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஆனால் சிவபெருமானுடைய லிங்க திருமேனிக்கு தினமும் பதினாறு முதல் முப்பத்தி ரெண்டு வகையான அபிஷேகங்களானது நடத்தப்படுதுங்க. ஆனால் நடராஜருக்கு அப்படி கிடையாதுங்க. நடராஜருக்கு வருஷத்தில் ஆறு குறிப்பிட்ட நாளில் மட்டுமே அபிஷேகமானது நடத்தப்படுதுங்க. அது என்னென்னு பார்த்தோம்னா சித்திரை திருவோணம், ஆவணி உத்திரம், ஆவணி சதுர்தசி, புரட்டாசி சதுர்தசி, மார்கழி திருவாதிரை, மாசி சதுர்தசி என ஆறு முறை மட்டுமே அபிஷேகமானது நடத்தப்படுதுங்க. இதில் மற்ற ஐந்து அபிஷேகங்களும் மாலை நேரத்தில் நடப்ப நடத்தக்கூடிய அபிஷேகமாகுங்க. மார்கழி மாசத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு மட்டும் நடத்தக்கூடிய அபிஷேகம் அதிகாலை நான்கு மணிக்கு முன்னாடி, அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னாடியே நடத்தப்படக்கூடிய அபிஷேகமாகுங்க. சிவபெருமானுக்குரிய முக்கியமான விரத நாட்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது ஆருத்ரா தரிசன நாளாகுங்க. மார்கழி மாசத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து வரக்கூடிய நாளையே ஆருத்ரா தரிசன நாளாக நம்ம கொண்டாடிட்டு வரோங்க.
இந்த பதிவில் உத்திரகோசமங்கையில் ஆருத்ரா தரிசனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எப்பொழுது தொடங்குகிறது என்பதை பற்றி விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.